Golden Sands நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் வளர் மெய்யறிவான் என்கிற விஷ்வா விஸ்வநாத் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் எப் நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நலமா நலமா இருக்கீங்களா? நான் வந்துக்கிட்டேன். சரி, அருமை அருமை அருமை, மகிழ்ச்சிமா.
எப்படி சார் இருக்கீங்க? Fine sir. இப்போ டைரக்டா வந்து கெட்டிங் டு the topic அப்படின்னா உங்களோட பாயிண்டே வரேன் சார்.
ம்
இப்போ இந்த விளையாட்டுத்துறை வந்து எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கு அப்படின்றத பீரியட் வந்து இவங்க இதை காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதும் பெண்களுக்கு இலவச பஸ் அப்படின்றத இங்க கொண்டு வந்ததுதான் இது காங்கிரஸும் வந்து இவ கர்நாடகால அது அது பண்ணது மாதிரியும் குஜராத்லயும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. இதை பார்த்துதான் திராவிட மாடல் ஆட்சி பார்த்துதான் அவங்க காப்பி பண்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முன்னோடி ஒரு Tamil Nadu வந்து ஒரு முன்னோடி ஒரு மாநிலமா இருக்கு அப்படின்றத நம்ம சிஎம் வந்து சொல்லிட்டே இருக்காரே சார். எல்லா விஷயம்
நீங்க இவங்களால ஆட்சியில இருக்காங்க, அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில மாறி மாறி இருக்காங்க. இன்னும் ஆட்சிக்கு வராத எம்எல்ஏ எம்பி கூட இல்லாத நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சொல்லக்கூடியதை கேட்டு பல நாடுகள்ல வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? வேளாண்மை ஆகட்டும், ஆடு மாடு வளர்ப்பாகட்டும், மாநிலங்களை மட்டும் இல்ல வெளிநாடுகளையும் பின்பற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் புல புலம்பெயர் நாடுகள்ல நம்ம வந்து பாக்குறதுனால நம்ம சொல்றோம். அது குறிப்பா குவைத், நீங்க தெரியும், அந்த மண்ணு வந்து பாலைவனம், அது அங்க வந்து இப்போ வந்து வேளாண்மை சிறந்துகிட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது இப்ப பல மாநிலங்கள் வந்து சீமான் அவர்களுடைய வந்து பின்பற்றுனாங்க. அப்ப அவர் சொல்லிக்கலாம்ல, நான் எல்லா மாநிலம் எனக்கு கேட்டு தான் பின்பற்றணும். நல்ல தகவல்கள் நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துப்பாங்கம்மா. அதனால நீங்க வந்து இது என்ன பிரச்சனைனா எல்லாமே நாங்க தான் திராவிட மாடல் தான் இந்த உலகத்துக்கே வந்து எல்லாம்.
திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஜீரோ.
ம் அதாம்மா, இது இது என்ன காரணம்னா Tamil வாழ்கம்பாங்க, சரிங்களா? உலகமெங்கிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியால் சாத்தியம்ன்றாரு. அது ஏன் திராவிடம்ங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது ஆங்கிலம் இல்லைங்களா? ஆனா தமிழருக்கு சொல்லிட்டு
சார் நீங்க ஒரு ஆன்டி Tamil சார். உங்களை நாங்க நீங்க எங்களுக்கு இதெல்லாம் பேசுறாங்க
பார்ப்பன துரோகியா இருக்கும், பார்ப்பனிய கைக்கூலின்றுவாங்க. அது அப்படிதான் சொல்லுவாங்க, சங்கி இல்லாட்டி பார்ப்பன கைக்கூலும்பாங்க.
சங்கிகள் சார்.
நாங்க கருப்பு சங்கியை விட மோசமான சங்கிகள் அல்ல, பச்சை சங்கிகள் இல்ல.
ஃபைன்.
அது அது இல்ல, கருப்பு சங்கிகளை விட மோசமானவங்க இல்ல தமிழர்கள், சரிங்களா? இப்ப நீங்க அதனால அதுக்கு நீங்க உண்மை சொல்ல போனா காவி சங்கிகளை விட மிக கூடுதலான ஒரு உக்கரத்தோட இருக்காங்க கருப்பு சங்கிகள். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நடைமுறை நம்ம பேசணும். அப்ப நம்ம வந்து பெருமை தேடிக்கொள்வதும் செய்தியாக வந்து விளம்பரம் மட்டுமே அரசியல் எல்லா காலத்திலுமே இருந்துடாது. ஒரு சில காலத்துல எடுபடுவது, ஆனா எல்லா காலத்திலையும் மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஆயிரம் ரூபாய் உண்மை நல்ல திட்டங்க. பேருந்துக்கு வந்து பெண்கள் இலவசம். நானே பார்த்திருக்கேன். என்னுடைய அலுவலகத்துக்கு பணிபுரியக்கூடிய அந்த பொண்ணே சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு நாலஞ்சு இடத்துக்கு நான் போறேங்க.
ம்
அவங்க வந்து தூய்மை பணியாளர், அவங்க வெவ்வேறு இடத்துக்கு போகும்போது அவங்க இலவச பேருந்துல போறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐ ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய் ஒரு நாளைக்கு மிச்சமான மூவாயிரம் ரூபாய் மிச்சமாகுது.
அது உங்களுக்கு மாசம் வந்து ரொம்ப சேமிப்பா இருக்கும் சார். பெரிய விஷயம்.
அப்படிப்பட்டவருக்கு உண்மையிலே அருமையான ஒரு திட்டம் அது. ஆனா என்ன பிரச்சனைனா, ஆனா நீங்க அந்த டிரான்ஸ்போர்டேஷன் லாஸ் இருக்கு இல்லையா, அந்த போக்குவரத்துல நட்டம், அந்த நட்டத்திலே கடன்லேயே இருக்கு.
ம். ஆமா.
அதை மீட்பதற்கு என்ன இருக்கு திட்டம்?
இது வந்து இல்ல சார், இப்ப இது சொன்னது வந்து என்னன்னா, இது முன்னாடி இருக்கிற ஆட்சி காலத்தோட கேரி ஃபார்வர்டுன்னு தானே சார் சொல்றாங்க.
மின்சாரம் வந்து நீங்க கொடுத்து சரிங்க ரைட்டு, நான் இருந்ததுன்னா நீங்க தானே பொறுப்பு கையெழுத்து போட்டீங்க. அதுக்கப்புறம் முன்னாடி ஆட்சியில் ஆறு லட்சம் கோடி தானே இருந்துச்சு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் திரும்ப நாலு லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்கீங்களே. அத்தனை ஆண்டு காலம் ஆறு லட்சம் கோடி இருந்தது, நான்கரை ஆண்டு காலம் நாலு லட்சம் கோடி வாங்கிட்டாங்க. அப்ப அதிகமா கடன் வாங்கினது.
ஏன்னா நாங்க ஃப்ரீ பஸ் விடுறோம்ல சார்.
நான் என்ன சொல்றேன்னாங்க, விடட்டுங்க, நீங்க கடன் வாங்குவது தவறு இல்லைங்க. கடன் ஏன் கொடுக்குறாங்கன்னா Tamil Nadu ல சொத்து இருக்குனால கடன் கொடுக்குறான். உங்களுக்கு வந்து வீடு நீங்க வந்து லோன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வீடு நிலம் இருந்தால் தான் பேங்க் கடன் கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனா அதை வாங்கி பொருளாதார நிபுணர்கள் பல பேர்த்துட்டு நம்ம பேசணும். அது பேசும்போது அவங்க தெள்ள தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, கடன் வாங்கட்டுங்க, அதே போல பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், அது சமூகத்துல வந்து உதவியே இல்லாத பெண்களுக்கு கொடுக்கட்டும், ஆயிரம் என்ன ஐயாயிரம் கொடுங்க.
ம்.
ஆனால் தகு அவங்க உண்மையிலேயே அவர்களுக்கு வந்து எந்த உதவியும் இல்லாம இருக்கணும்.
டிசர்வா
இப்ப என்ன இருக்கு தெரியுங்களா, இப்ப சமீ சமீப காலமாக நான் கோயம்புத்தூர் பகுதியிலேயே பாக்குறேன், டிராக்டரு, புல்டோசரு, ஜேசிபி வச்சிருக்கிறவங்க நூறு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க ஆயிரம் ரூபாய்க்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
சார்? என்ன சார் சொல்றீங்க?
புரியுதுங்களா?
இப்ப ஐயாயிரம் தர போறதா பேசப்படுது சார் அந்த திட்டம்.
அதைத்தான் சொல்றேன். இப்ப என்ன இருக்குன்னா, இவங்களுக்கு நம்ம காசு தானே வாங்கலாங்கன்னு எல்லாமே வாங்குறாங்க. அப்ப தகுதி உள்ளவர்களுக்கு போய் சேருதா அப்படிங்கறத வந்து அரசாங்கம் பார்க்கணும். அது வந்து அந்த இடத்துல மிஸ்ஸிங். அப்போ நீங்க இதெல்லாம் கொடுக்கட்டுங்க, வேண்டானே சொல்ல. ஆனால் அந்த கடனை வாங்கி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதை ஒரு இடத்துல முதலீடு போடணும். முதலீட்டுல இருந்து லாபம் வரணும்,
அந்த லாபத்தை நீங்க திருப்பி வேணும்.
பண்ணணும். இப்ப என்ன பண்றாங்கன்னா, கடனை வாங்கி இலவசமா கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கிராமத்துல ஒரு இது சொல்லுவாங்க, வேளாண்மையில விதை நெல்லை திங்கிறதும்பாங்க. விதை நெல்லுங்கிறது என்னன்னா, ஒரு நமக்கு நெல் வந்து விளைஞ்ச உடனே அதுல குறிப்பிட்டதை எடுத்து வந்து விதைக்காக வச்சிருவோம், அடுத்த ஆண்டு பயிரிடுறதுக்கு.
ம்.
அதை தொடவே மாட்டாங்க.
ஆமா.
விதை நெல்லை தொட்டோம்னா நம்ம அடுத்த ஆண்டு பயிரிடவே முடியாது.
ம்.
அப்ப மீதம் இருக்கிற நெல்லை தான் வைப்பாங்க. இப்ப என்ன பண்றாங்க, அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குன்னு சொல்ல வர்றோம். இப்ப விதை நெல்லுங்கிற வந்து நீங்க கடனை வாங்கி வாங்கி வந்து நீங்க இலவசங்களை கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அந்த கடன் எப்படி நம்ம ரிலீவ் ஆக போறோம்?
அது கண்டிப்பா ஒரு பிரச்சனை.
இன்னைக்கு பொருள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நந்தன் மாசிலாமணி பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாருன்னா, ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு ஊதியத்துக்கு போயிருது. நூறு ரூபாய்னு வச்சுக்கலாம், நூறு ரூபாயில ஐம்பத்தஞ்சு ரூபா அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட எல்லா ஊதியம் கொடுத்துதான் ஆகணும் நம்ம. அவங்க தான் ஒட்டுமொத்தமா Tamil Nadu ஐயே செயல்படுத்துறாங்க. அவங்க ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு போயிருது. அது இல்லாம வந்து ஓய்வூதியம் மீதம் இருக்கிற தொகையில வந்து பாத்தீங்கன்னா ஓய்வூதியம் அது ஒரு ஐந்து அஞ்சு ரூபா அப்போ போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் இதுலயே போயிருது. மீதம் நாற்பது ரூபாய் இருக்கு. இந்த நாற்பது ரூபாயில கடன் வாங்கியிருக்கோம்ல, அந்த கடனை வந்து இஎம்ஐ கட்டணும். நம்ம நம்ம எப்படி தனி மனிதர் கட்டுறோமோ அதே போல கவர்மெண்ட் கட்டி தான் ஆகணும். கட்டா முட்டா பெனால்ட்டி போட்டுருவாங்க, சரிங்களா? அப்போ அப்போ நீங்க அந்த பணத்துக்கு இஎம்ஐ தனியா இருக்கு, வட்டி தனியா இருக்கு. கிட்டத்தட்ட இதுவே உங்களுக்கு எண்பது ரூபா போயிருது.
இப்பவே கண்ணு கட்டுதே சார்.
புரியுதுங்களா? இது நடைமுறை உண்மையுமா? அது எண்பது ரூபா போயிருது. அதற்கு பிறகு மற்ற செலவுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு ரூபா போய் பன்னிரெண்டு ரூபாய் மட்டும்தான் நீங்க வந்து முதலீடா நிக்குது. அந்த பன்னெண்டு ரூபாய் பன்னெண்டு ரூபாயும் அந்த பன்னெண்டு ரூபாயில இருந்து நமக்கு வருமானம் அவ்வளவுதான் வருது.
Fine sir.
இப்ப தொண்ணூத்தி எட்டு ரூபாய் இப்படி போயிருது.
அப்போ அப்ப நாங்க வந்து பொருளாதாரத்துல வளர்ச்சி பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன பொருள்? நான் கேட்கறது என்னன்னா, மிகப்பெரிய பொருளாதார அமிர்தியா சென், ஜெயரஞ்சன் போன்ற பொருளாதார நிபுணர்கள்லாம் இந்த இந்த ஆட்சி ஆரம்பிக்கும் போது புகைப்படங்கள்லாம் வெளியில வந்தது, பெரிய குழுவா இருந்து
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் சார்,
பெரிய குழுவா இருந்து நிச்சயமா பெரிய ஒரு மாற்றத்தை பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் சார்.
ஒரு ஆண்டுக்கு ரெண்டு ஆண்டுக்கு பிறகு அவங்கள காணோம். அவர்களே ஏதோ ஒரு வாரியத்தை கொடுத்து அப்படியே வந்து அமைதியா அமர்ந்துட்டாங்க போல.
சைலண்ட் ஆகிட்டாங்க.
சரி, அதையெல்லாம் தாண்டி அவர் இருந்தாலும் கூட எப்படி நீங்க வந்து ஒரு ஆலோசனை இப்படி சொல்லுவாங்க? அப்ப நீங்க வருமானமே இல்லாம கடனா அவங்க ஆலோசனை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? நான் போயிட்டு ஒரு ஒருத்தர் வாகனம் வாங்கணும்னு நான் ஒருத்தர் கேட்டேன். நான் உனக்கு இருக்கிற இந்த பொருளாதார இதுக்கு இந்த தொகைக்கு வாங்கினீங்கன்னா உன்னால கட்ட முடியாது, இது வேண்டாம் இப்போதைக்கு, இதுக்கு பதிலா இந்த சின்ன வாகனத்தை எடுத்துக்கோ அப்படின்னு ஆலோசனை கொடுக்குறாங்க. உடனே நம்ம அதை கேட்கிறோம், நம்ம நிம்மதியா வாழ்றோம். அது நீங்க வந்து நான் பெரிய வாகனத்தை நான் எடுத்து அடம்பிடிப்பேன்னு எடுத்து எடுத்துட்டேன்னு சக்தி தகுதிக்கு மீறி கடன் கட்ட முடியாது. அந்த மூணாவது வாரம் வந்து வண்டி தூக்கிட்டு போயிடுவான். ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளவு பொருளாதார நிபுணர்களை வைத்துக்கொண்டு பத்து லட்சம் கோடி கடனானதுக்கு பிறகும் கூட இன்று இலவசங்களை வைத்து மட்டுமே நாங்கள் வாக்குகளை பெற்று விடுவோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து இதுல விளம்பர அரசியல்ல வந்து இதெல்லாம் சாத்தியம். எப்படி வந்து விஜய் அவர்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்பாருன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய அது போன்ற.
நம்பிக்கை அதானே சார் எல்லாம்.
ஆனா நீங்க நம்பிக்கைங்கிறது பசியாத்தாதுமா, சரிங்களா? என்னை நம்புங்க, உங்களுக்கு பசி ஆறின்னு சொல்ல முடியுமா? கொஞ்ச நேரத்துல வந்து உங்களுக்கு பசி கொலவெறியாகி எல்லாத்தையும் கொன்றுவீங்க நீங்க. ஸோ இது நடைமுறை சாத்தியம் அல்லன்னு சொல்றோம்.
Fine fine sir.
ப்ராக்டிக்கலா பேசணும் உங்களுக்கு சொல்றோம்.
B J P எப்படியாவது உள்ள வந்துடணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து இங்க போராடிட்டு இருக்காங்க சார். நாளைக்கு பிஜேபி இங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு அப்புறம் பிஜேபியை ஃபுல்லா ஆக்குபை பண்ற மாதிரி, ஏன்னா இந்த மும்பை விஷயம் வந்து நம்ம பார்த்தோம்ல சார், இந்த சிவசேனா கட்சியெல்லாம் எப்படி வந்து அவங்க உள்ள புகுந்து ஆட்சி கடைசியில எப்படி அமைச்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளானிங்ல இருக்குமா சார் பிஜேபி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமா கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் திமுக வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்தது.
ம் ம்
அப்ப ஏதாவது பாஜக தமிழ்நாட்டுல வந்து அப்படி ஏதாவது ஆக்கிரமிச்சிருச்சா? ஆக்கிரமிக்க முடிந்ததா? இவங்க திமுக அதிமுக அதே போல அதிமுக கூட்டணி வச்சிருந்தது, அப்போ அப்படி ஏதாவது ஆக்கிரமிச்சாங்களா? முதன் முதலாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், அது ஒரு பிராமணரை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள், எச் ராஜாவை. புரியுதுங்களா? அதை அதிமுக செய்யல. முதன் முதலாக வந்து பாஜக காரரை வந்து ஆட்சி போய் எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்குள் நுழைய வச்சவர் இவர் தான், சரிங்களா? அப்ப நீங்க வந்து அப்போ
ஆனா பிராமண துவேஷம்ன்றது திமுக தானே சார் நிறைய.
அதான் அது அது வந்து வெளியில தாங்க அப்படி, சரிங்களா? அவங்க பார்ப்பனர் தான் சொல்லுவாங்க, பிராமணர்னு சொல்ல மாட்டாங்க.
அது
பிராமணர்களை வந்து அவங்க எப்பவுமே மரியாதை கொடுப்பாங்க, பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்க மாட்டாங்க அவங்க, சரிங்களா? அதுல வந்து அது ஒரு தனி தலைப்பு, நம்ம இன்னொரு இன்னொரு நாளைக்கு பேசலாம்.
அது ஒரு தனி சப்ஜெக்ட், அது வேற டிபார்ட்மெண்ட் பத்தி.
அது வேற டிபார்ட்மெண்ட். ஸோ இப்போ இது வந்து என்னன்னா, அப்ப பாஜகவை கொண்டு வந்தது நீங்க சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்துட்டு நீங்க பார்த்துட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டு வந்துருவாருன்னா இது கேள்விக்குரியதா இல்லையா? இதே அந்த நான்கரை ஆண்டு காலத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தார்.
ஆமா சார்.
இந்த நான்கரை ஆண்டு காலம் திமுக ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சியை மத்திய இந்திய அரசாங்கத்தோடு நீங்கள் வந்து மல்லு கட்டி எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்க? பாரதிய ஜனதா கட்சிகளுடைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
சார், நாங்க நீட் எக்ஸாம்க்கு போராடிட்டு இருக்கோம் சார்.
அதாங்க நீங்க போராடிட்டே இருக்கீங்க. நான் எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா பெரிய சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. அப்படியா சீஃப் மினிஸ்டர் ஆக அவர் வந்து கற்பனை பண்ணிட்டு இருந்தாருங்கிற மாதிரிதான். அப்போ நீங்க எல்லா கடமை பூரா பாஜக இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழு சொல்லிடுமா, இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியை வளர வைத்து மலர வைத்தது திமுக.
சார் எங்க சார் நீங்க தான் இருக்கிற
புரிஞ்சுங்களா? முதன் முதலாக பாஜகவை எம்எல்ஏவை வந்து எம்எல்ஏ ஆக்கியது வந்து திமுக. இந்த எல்லா அதே போல இந்த நான்கரை ஆண்டு காலம் மு க ஸ்டாலின் ஐயா ஆட்சியில பாஜகவுடைய செயல் திட்டங்கள் எல்லாம் நடக்குது. வீட்டுக்கு வீடு கல்வியா, வீடு தோறும் கல்விங்கிறது பூரா பாஜகவோட திட்டங்கள் தான்.
சார் நீங்க உங்க எல்லா திட்டமும் நீங்க உங்களுக்குன்னு மாத்திக்காதீங்க சார்.
ம் சரி, அப்ப அங்கேயும் அவங்க ஒண்ணு பண்றாங்க.
மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி வந்து
இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் நரேந்திர மோடி அவர்கள் படத்தை போட்டு ஒரு மருந்தகம் இருக்கு.
இல்லம் தேடி கல்வி
அது பக்கத்துல கொஞ்சம் தொலைவு போனா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் போட்டு ஒரு மருந்தகம் இருக்கு.
நீங்க காப்பி பண்றீங்க சார். சார் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல சார், உங்களுக்கு புரிதல் இல்ல. ஏன்னு சொல்லுங்க, இத திராவிட மாடல் ஆட்சியை பார்த்துதான் குஜராத் மாடல் கிரியேட் ஆச்சு.
ஓ சரி, அது நீங்க குஜராத் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆஹ் அதுல வந்து நாங்க இன்னும் குஜராத் வந்து இப்ப அப்படியே ஒளி ஒளிர்ந்து விட்டது, லைட் எல்லாம் போட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் அங்க தேர்தலுக்கு போயிருந்தேன். நான் போன ஊரு பூரா நீங்க அழுக்கடிச்சு தான் கிடக்குது. கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புறங்கள்ல மட்டும்தான் லைட் போட்டு வச்சிருக்காங்க. இந்தியா ஒளிர்கிறதுன்னு வந்து வாஜ்பாய் பீரியட்ல சொன்ன மாதிரிதான். அதெல்லாம் இல்ல, நடைமுறையில் அப்படி கிடையாது. ஆனால் நீர்ப்பாசனம் என்பது வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் குஜராத்ல வந்து தண்ணீர் பாசனத்துக்கு சிறப்பா செஞ்சிருக்காங்க.
ரொம்ப இதுவா இருக்குல்ல சார்.
ஆஹ் அதே போல இந்தியா முழுவதும் சாலை திட்டங்கள் வந்து நாற்கரச்சாலை, தங்க நாற்கரச்சாலை கொண்டு வந்து வாஜ்பாய் தான் பிஜேபி.
ம் ம்
இன்னைக்கு வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்னைக்கு டிரான்ஸ்போர்டேஷன், ஆமா, இதெல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
ரோடு சார் அங்க கொண்டு வர
நான் அதை மறுக்க முடியாது.
ம்
பாஜகவுடைய மதவாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அடிப்படை மதவாதத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளல. சாதி ஏற்றத்தாழ்வை நம்ம ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய திட்டங்களை நம்ம வந்து அதில் சரின்னா சரின்னு தான் சொல்லணும். இப்ப அந்த திட்டங்களையும் அவங்க கொண்டு வந்தாங்க.
இல்லையே, நீங்க நீங்க
சதுரங்க விளையாட்டு நடந்துச்சு. சரி, சதுரங்கம் சதுரங்கம் நடந்துச்சு இல்லையா மாமல்லபுரத்துல?
ஆமா, நாங்க தான் அதை கொண்டு வந்தோம் சார்.
யார் கொண்டு வந்தது?
திமுக ஆட்சியில தானே சார் உதயநிதி அவர்கள் தானே சார் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்து அதை கொண்டு வந்தாரு.
சரி, அந்த அது பணம் யாரோட இது? நீங்க ஏன்னா கூகுள் கூகுள் பண்ணி பாருங்க.
இல்ல சார், நீங்க இல்ல சார், இல்ல சார், நீங்க கேள்வி கேக்குறீங்க.
ஆமா, அது ஒருவேளை நான் வந்து சமூக விரோதியா இருக்கலாம்.